Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, உங்களுக்காக கர்த்தர் பேச வேண்டிய இடத்தில் பேசுவார். ஆதார வசனம் லூக்கா 3 அதிகாரம் 21-22. இயேசுவும் ஞானஸ்நானம் பெற்று ஜெபம் பண்ணுகையில் வானம் திறக்கப்பட்டது. வானத்திலிருந்து ஒரு சத்தம் உண்டாகி, நீ என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்று உரைத்தது. கிறிஸ்துவுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களே, தேவனுக்கு கீழ்ப்படிதல், பயத்துடன் வாழ்வது தேவ பயம், மனித பயம் அல்ல. தேவனை தேடுவது, அவரது சித்தம் செய்வது, காத்திருப்பது, கர்த்தருக்காக காத்திருப்பது, கர்த்தருக்காக சகலத்தை ஏற்றுக்கொள்வது, இப்படிப்பட்ட சொற்களை பதங்களை கேட்டதும் ஐயோ நாம் சாதாரணமானவர்கள், இதையெல்லாம் நம்மால் செய்ய முடியுமா என்ற தாட்டு உடனே பல பேருக்கு வருகிறது. காரணம், இவர்கள் நாம் சாதாரணமானவர்கள் அல்ல என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லை. தேவ மனிதர்கள், நாம் தேவ மனிதர்கள். தேவ வாக்கியங்களை பெற்றதால் வேதம் நம்மை தேவர்கள் என்று அழைக்கிறது. சங்கீதம் 82:6 படியுங்கள். நீங்கள் தேவர்கள் என்றும் நீங்கள் எல்லாரும் உன்னதமானவரின் மக்கள் என்றும் நான் சொல்லியிருந்தேன். கேட்டீர்களா? தேவ தூதர்களிலும் நம்மை சற்று சிறியவராய் தேவன் படைத்துள்ளார். தேவ தூதர்களுக்கு இந்த உலகத்தை படைத்து நன்மையால் நிரப்பி கொடுக்கவில்லை, நமக்குத்தான், நமக்காகத்தான் பூமியை நிரப்பினார். ஆகையால் நாம் நம்மை தரம் தாழ்த்தி கொள்ளக்கூடாது. தேவன் நம்மை பார்த்து நீங்கள் என்னுடைய சொந்த சம்பத்து என்கிறார், சொந்த சொத்து என்கிறார், பங்கு என்கிறார். அப்படி அவர் சொல்லியிருக்க யாத்திராகமம் 19:5. நான் ஒன்றும் இல்லைங்க, பூச்சிங்க, புழுவுங்க, குப்பைங்க, தூசைங்க என்று சொல்லி கொண்டிருக்கக்கூடாது. அது அவருடைய படைப்பையே தரம் தாழ்த்தக்கூடாது. இயேசு முதற் பலனானவர், முதற் பேனானவர், நாம் நெக்ஸ்ட், அவ்வளவுதான். நம்மை மதித்ததினால்தான், நம்மேல் வைத்த அன்பு அளவில்லாதனால்தான் நம்மை மீட்க திருத்துவத்தின் மையப்பகுதியை அனுப்பினார். திருத்துவமே வேலை செய்தது. இயேசுதான் நமக்கு முன்மாதிரி. அவர் உபதேசித்ததை செய்து காட்டி மாதிரியை வைத்து போனார். நான் தேவகுமாரன், நானெல்லாம் ஞானஸ்நானம் எடுக்க வேண்டியதில்லை என்று நினைக்கவும் இல்லை, சொல்லவும் இல்லை. யோவான் ஸ்நானகனிடம் ஞானஸ்நானம் பெற வந்தார். உடனே யோவான் ஸ்நானகன், என்னிடத்தில் ஞானஸ்நானத்திற்கு வரலாமா, நானல்லவா உம்மிடத்தில் வர வேண்டும் என்றதற்கு இல்லை, நாம் இப்படி எல்லா நீதியை நிறைவேற்றதாக இருக்கிறது என்று சொல்லி யோவானால் ஞானஸ்நானம் பெற்றார். அப்ப நீதி என்ன? நம்முடைய நீதி என்ன? கீழ்ப்படிதல் தான் நீதி. என்ன கர்த்தர் சொல்கிறாரோ அது ஒவ்வொன்றுக்கு கீழ்ப்படிய கீழ்ப்படிய அது நம்முடைய நீதி, நம்முடைய உத்தமம் வெளிப்படுகிறது. கீழ்ப்படிந்தார். மரண பரியந்தம் இயேசு கீழ்ப்படிந்தார். அவர் கீழ்ப்படிந்து ஸ்நானம் பெற்று எழுகையில் வானம் திறக்கப்பட்டது. தேவன் பேசினார், நீர் என்னுடைய நேசகுமாரன், உம்மில் பிரியமாயிருக்கிறேன் என்றார். இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்க அன்பர்களே, யாரேனும் இன்னும் இந்த தேவ நியமத்திற்கு கீழ்ப்படியாமல் இருந்தால் உங்களை இருகரம் கூப்பி கெஞ்சி வேண்டிக் கொள்கிறேன். உங்கள் சபையிலே சொல்லி ஞானஸ்நானம் பெற்று முதலில் தேவ நியமத்திற்கு கீழ்ப்படியுங்கள். தேவ கிருபை உங்களிடத்தில் பெருகுவதாக.
நாம் எப்பொழுதெல்லாம் தேவ நியமத்திற்கு, கட்டளைக்கு, பிரமாணத்திற்கு கீழ்ப்படுகிறோமோ அப்பொழுதெல்லாம் வானம் திறக்கும், தெய்வம் பேசும். இது சத்தியம். உங்களிடத்தில் பேசுவார், அல்லது உங்களுக்காக மற்றவர்களிடத்தில் பேசுவார். ஒரு சாட்சி. ஆதியாகமம் 13ஆம் அதிகாரத்தில் ஆபிரகாம் பஞ்சமாக இருந்ததால் எகிப்திற்கு போனார். சாராய் ரொம்ப அழகானவர், தன் மனைவியை கூட்டிக் கொண்டு போனாள். இவள் ரொம்ப அழகாக இருப்பதால் இவனை கொன்று தவளை எடுத்துக்கொள்வார்கள் என்று சகோதரன் சகோதரி என்றே சொன்னான். பயந்தான். சகோதரி என்று சொன்னவுடன் பார்வோன் அரமனைக்கு சாராய் கொண்டு போகப்பட்டார். தேவன் பார்வோனிடம் பேசினார். எப்படி பேசினார், என்ன பேசினார் பாருங்கள். ஆதியாகமம் 13ஆம் அதிகாரம் 17, 18, 19, 20 வசனங்களை படியுங்கள். ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதைகளால் வாதித்தார். இப்படித்தான் பேசினார். இப்படித்தான் நம்ம எதிரிடம் பேசுவார். பயம் உண்டாக்குவார், திகில் உண்டாக்குவார். நமக்கு தெரியாது. பார்வோன் பயந்து ஆபிரகாமிடம், இதோ உன் மனைவி, ஏன் பொய் சொன்னாய், அழைத்து கொண்டு போ என்றான். அது மட்டுமா, பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷர்களுக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்கு உண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். ஆபிரகாம் தேவனுக்கு கீழ்ப்படிந்தவன், போகும் இடமெல்லாம் பலிபீடம் கட்டி தொழுது கொள்பவன். இதுதாங்க நம்முடைய நீதி. தொழுது கொள்வது நம்முடைய நீதி, கீழ்ப்படிதல் நம்முடைய நீதி, விசுவாச வார்த்தையை பேசுவது நம்ம நீதி, விசுவாசத்தில் இருப்பது நம்முடைய நீதி. தேவ வார்த்தையை அப்படி ஏற்றுக்கொண்டு அதை உள்ளது உள்ளவாறு 100% விசுவாசித்தான் ஆபிரகாம். அது அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாச மார்க்கத்தாரிய நாம் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதத்துக்கு நாம் சொந்தக்காரர்கள். யார் எனக்காக அந்த ஆபீஸில் பேசுவார்கள்? யார் இந்த கோர்ட்டு கேஸ் எனக்காக சரியான பாயிண்ட் எடுத்து பேச சகாயம் செய்வார்கள்? இந்த இடத்தில் இன்னாரிடம் யார் எனக்காக ரெக்கம் பண்ணுவார்கள்? என்னோடு இவர்கள் எதிர்க்கிறார்கள், இவர்கள் பலவான்கள், என்னால் சமாளிக்க முடியவில்லை, யார் இதை தீர்த்து வைப்பார்கள்? என்னுடைய நியாயம் உண்மை தன்மை எடுபடவில்லையே, யார் இதை எடுத்து பேசுவார்கள் எனக்காக? இப்படி எத்தனையோ கேள்விகள் இருந்தாலும் இன்றே இப்பொழுதே தூக்கி எறியுங்கள். உங்களுக்காக தெய்வம் பேசும், வானம் திறக்கும். ஹல்லேலூயா. எங்கெங்கு யார் யாரிடம் பேச வேண்டுமோ அப்படி பேசுவார். எதிரிக்கு பயம் உண்டாக்குவார், எச்சரிப்பார், திகில் உண்டாக்குவார், துரத்துவார் இல்லாமல் ஓடி போயிடுவார்கள். கர்த்தர் உங்கள் நினைவாகவே இருக்கிறார். சங்கீதம் 40:17. தாவீது சொல்லும் சாட்சியை படியுங்கள். சங்கீதம் 18, 17, 18, 19 வசனங்கள். பவுலின் சாட்சியை படியுங்கள். 2 தீமோத்தேயு 4ஆம் அதிகாரம் 16, 17, 18. தயவு செய்து படியுங்கள். நீங்கள் அவரிடம் தெரியப்படுத்தினால் போதும். இப்படி பேசுங்கள் என்று சொல்ல வேண்டியதில்லை. அவருக்கு ஆலோசனை நாம் சொல்ல வேண்டியதில்லை. இழந்ததை மீட்டு தருவார். அவர்களே கொண்டு வந்து கொடுக்க வைக்க சொல்லுவார். வழிவிலக வைப்பார். இனி உங்கள் எல்லைகளில் அவர்கள் எதிரிகளை காண மாட்டீர்கள். துரத்துவார் இல்லாமல் ஓடிப்போய் விடுவார்கள். நீங்கள் செய்வது சின்ன சின்ன காரியத்தில் கீழ்ப்படியுங்கள்.
நீங்கள் உங்களையே தரம் தாழ்த்தி கொள்ளாதீர்கள். உங்களை உயர்வாக எண்ணுங்கள். என்ன உயர்வு? நான் தேவனுடைய பிள்ளை, சகல ஆசீர்வாதத்துக்குரியவன். தேவன் என்னோடு பேசுவார், நான் அவரோடு பேசுவேன். எடுத்து பேசுங்கள். உங்களை உயர்வாக எண்ணுங்கள். அவரை தொழுது கொள்வதில் உண்மையாயிருங்கள். அவருக்கு முதலிடம் கொடுங்கள். முக்கியமான இடத்தை அவருக்கு கொடுங்கள். முதன்மையான நேரத்தை அவருக்கு கொடுங்கள். முதன்மையும் முக்கியத்துவமும் அவருக்கு கொடுங்கள். அவர் உங்களை தமது உள்ளங்கையில் வரைந்துள்ளார். ஹல்லேலூயா. யாருங்க உங்களை உள்ளங்கையில் வரைந்துள்ளார்? யாருங்க உங்களுக்காக நான் பேசுவேன், என் மனம் உனக்காக பரிதவிக்கிறேன் என்று யார் நமக்காக சொல்வார்கள்? எத்தனை அன்பு கரிசனை யோசித்து பாருங்கள். நீங்கள் உன்னதமானுடைய கண்மணி, ஒருவனை உங்களை தொட முடியாது. ஜெபிக்கலாம் வாருங்கள். ஆம் தகப்பனே, நீர் எனக்காக பேசுகிறவர், எனக்காக யுத்தம் செய்கிறவர், எனக்காக வழக்காடுகிறவர். உம்மிடத்தில் சகலத்தை ஒப்புவிக்கிறேன். உமது கிருபை அடியானை தாங்கி நடத்தட்டும். தெய்வம் எனக்காக பேசட்டும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். ஹல்லேலூயா.